ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. இன்று மிக அற்புதமான ஒரு பதிவை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். திருப்புகழில் ஒரு பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். திருப்புகழ் பாடினால் நமக்கு என்ன கிடைக்கும்? திருப்புகழ் பாடினால் நமக்கு எல்லாமே கிடைக்குங்க. வாழ்வு, வளமான வாழ்வு கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், நோயற்ற உடல் கிடைக்கும், செல்வ செழிப்பு கிடைக்கும், குழந்தை பேறு கிடைக்கும். நமக்கு தேவையான அத்தனையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான பாடலாக இருக்கிறது திருப்புகழ் பாடல். திருப்புகழை பாடி நம்ம முருகப்பெருமான் கிட்ட என்ன கேட்டாலும் நமக்கு கிடைக்கும். நம் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த மகா மந்திரம் என்றால் அது திருப்புகழ் தான். திருப்புகழில் தினமும் ஏதாவது ஒரு பாடலை சொல்லி நம் முருகப்பெருமானை வழிபாடு செய்தாலே போதுங்க, முருகனின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அருணகிரிநாதர் தான் பெற்ற இன்பத்தை, தான் அடைந்ததை, தான் கண்ட முருகன் காட்சியை நம்ம ஒவ்வொருவரும், முருகனடியார் ஒவ்வொருவரும் பார்க்கணும். முருகப்பெருமானை, முருகனை வழிபாடு செய்யக்கூடிய ஒவ்வொரு முருக அடியாரும் பார்க்கணும் அப்படிங்கிற நல்ல ஒரு உயர்ந்த எண்ணத்தில் இந்த திருப்புகழை எழுதி நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. திருப்புகழை தொடர்ந்து பாராயணம் பண்ணி முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்தால் முருகனையே காணும் பெரும் பேறு நமக்கு கிடைக்குங்க. இதை விட வேற என்ன நமக்கு வேணும் சொல்லுங்க பார்க்கலாம். வாங்க பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். அவனிதனிலே பிறந்து மதலை எனவே தவழ்ந்து, அவனிதனிலே பிறந்து மதலை எனவே தவழ்ந்து, அழகு பெறவே நடந்து இளைஞோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாக மங்கள் மிகவும் அறிவோது மன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவியர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று, தெரிவியர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உந்தன் அடிசேராய். மவுன உபதேச சம்பு மதியருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகாதேவர் மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்து மலைமகள் குமாரதுங்க வடிவேலா, மலைமகள் குமாரதுங்க வடிவேலா.
பவனி வரவே உகந்து மயிலின் இசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பரமபதமே செறிந்து முருகனெனவே உகந்து பரமபதமே செறிந்து முருகனெனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே, பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. அவனிதனிலே பிறந்து என்ற திருப்புகழ் அற்புதமான திருப்புகழுங்க. இந்த திருப்புகழுக்கு விளக்கம் அப்படின்னா 1 மணி நேரம் சொல்லலாம். சுருக்கமாக எப்படி சொல்ல முடியுமோ அந்த முறையில் ஒரு 2 நிமிடத்தில் இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம் வாங்க. இந்த உலகத்தில் ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அது வளர வளர எவ்வளவு சிரமங்கள் ஏற்படும், எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு குழந்தை வளர்ந்து ஒரு 16 வயது இளைஞனாக நிற்கிறப்ப அவனுடைய மனதில் என்னெல்லாம் எண்ணங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதும் தெரியும். இந்த தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத ஆசைகள் என் மனதில் தோன்றி அதனால் நான் கவலைப்பட்டு உழன்றுட்டு இருக்கேன். எனக்கு இந்த கவலைகள், ஆசைகள், இந்த தேவையில்லாத மாயை இதிலிருந்து என்னை காப்பாற்றி உனது அடியோனாய் என்னை சேர்த்துக்கொள் முருகா அப்படின்னு அருணகிரிநாதர் கேட்கிறார். சிவகலைகள், ஆகமங்கள், பெரிய பெரிய புராணங்கள், வேதங்கள் இவைகளை பாராயணம் செய்யும் ஆன்மீக பெரியோர்களையும் சான்றோர்களையும் வழிபாடு செய்யாமல் நான் அவர்களை வணங்காமல் துதியாமல் என் பாட்டுக்கு சுற்றிட்டு இருக்கேன். இந்த தவறான செயலை செய்து கொண்டிருக்கும் என்னை திருத்தி உனது அடியோனாய் என்னை சேர்த்துக்கொள் முருகப்பெருமானே. ஜடாமுடி கொண்டு தன் தலையில் கங்கையையும் தும்பையையும் அழகிய மலர்களையும் சூடிக்கொண்டு அமர்ந்திருக்கும் சிவபெருமான் மகாதேவர் பெற்றெடுத்த சிவக்கொழுந்தே சிவகுமரனே முருகப்பெருமானே உன்னை நான் வணங்குகிறேன். அன்னை பார்வதி தேவியின் தவ புதல்வனே நான் உன்னை வணங்குகிறேன். உன்னோட மயிலில் நீ பறந்து வர்றப்ப கேட்கிற ஓசையே பார்த்தீங்கன்னா இசையாக இருக்கும். அந்த மயில் மீது அமர்ந்து நீ வந்து அப்படியே இறங்கி நடந்து வர்றப்ப இந்த உலகமே அதிரும். அந்த மாதிரி உன்னோட நடை இருக்கும், வீர நடையாக இருக்கும். கழல் வீரா அப்படிங்கிறாரு. பழனிமலை அப்படிங்கிறது மிகவும் உயர்ந்த மலை. அந்த பழனிமலையில் இல்லாத அதிசயங்களே இல்லை. அந்த பழனிமலையில் வீட்டிருக்கும் பெருமாளே முருகா அப்படின்னு சொல்கிறதுக்கு நீ ஒருவன் மட்டும்தான். முருகன் என்றால் அழகு இல்லைங்களா? அழகு முருகன் என்று சொல்வதற்கு நீ ஒருவன் மட்டும்தான். பழனிமலையில் வீட்டிருக்கும் முருகப்பெருமானே உன்னை நான் வணங்குகிறேன் என்று இந்த பாடலில் பாடியிருக்காரு. இந்த பாடலை சொல்லி நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் நமக்கு இருக்கிற தேவையில்லாத எண்ணங்கள், நம்முடைய தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாம் நம்மை விட்டு நீங்கி போகும். நம் மனம் தூய்மையாகும். இறைவனின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க.